வணக்கம், வாங்க. இன்னைக்கு எப்போதும் போல் டீ போடுற மாதிரி இல்லாத இதை மாதிரி ஒரு டைம் டீ போட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு நான் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன், ஒரு ஏலக்காய், கிராம்பு ஒரு மூணு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எப்போதும் நம்ம சுக்கு இதெல்லாம் சேர்ப்போம், லவங்கம் பட்டை இதெல்லாம் சேர்த்துப்போம். இப்போ அதை மாதிரிலாம் சேர்க்காம இதை மூணையும் வச்சு போட்டு குடிச்சு பாருங்கள். இதை அப்படியே ஒரு தட்டை தட்டிக்கிங்க. இஞ்சி, ஏலக்காய், கிராம்பு இதை மூணையும் சேர்த்து ஒரு டீ போட்டு குடிச்சு பாருங்கள். ஈவினிங் டயத்தில் சூப்பராக இருக்கும். அப்படியே டென்ஷன்லாம் குறைஞ்சிரும், தலைவலி இருக்காது. இப்போ இது போல் நான் ஒன்று ரெண்டுமா தட்டிட்டேன். இப்போ இதை இதில் சேர்த்துருவோம். டீ தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா மீடியமான தீயில வச்சு நல்லா கொதிக்கிட்டோம். இது டிகாஷன் இறங்கணும், அந்த இஞ்சி கிராம்பு அந்த சாறுலாம் அப்படியே இறங்கி வரணும். அதனால் மீடியமான தீயில வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ இது நல்லா கொதிச்சுட்டு கொதித்து டிகாஷன்லாம் நல்லா இறங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இந்த பக்கம் சர்க்கரை வந்து நான் அப்படியே டைரெக்டாக சேர்க்கல. இதுக்கு தேவையானது ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை அப்படியே நம்ம வந்து கேரமல் மாதிரி சர்க்கரையே செய்யணும். அது மாதிரி செஞ்சு அதில் சேர்த்துக்கணும் டிகாஷத்தில். இந்த மாதிரி நல்லா சர்க்கரையை வந்து இந்த மாதிரி ஸ்பூனாலே அப்படியே இது பண்ணுங்கள். அப்படியே வருது பாருங்க, அப்படியே வருது பாருங்கள். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கேரமல் எப்படி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ அதை அப்படியே நம்ம வந்து கொதிக்க வச்ச டிகாஷத்தை இதில் சேர்த்துக்கணும். இப்போ இதில் வந்து நான் காய்ச்சினா பால் சேர்க்குறேன். சூப்பராக இருக்கும். நம்ம எப்போதும் நார்மலாக போடுற டீயை விட இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பால் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிவிடுவோம். டீ இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. நீங்கள் வந்து இந்த சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், அச்சு வெல்லம் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி தான் செஞ்சு அந்த வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வடிகட்டிடுவோம். நல்லா டிகாஷன் எப்படி இறங்கி எப்படி இருக்கு பாருங்கள் டீ. இந்த மாதிரி ஈவினிங் டயத்தில் ஒரு பிஸ்கட்டை நினச்சி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இது போல் நீங்களும் ஈவினிங் டயத்தில் நம்ம நார்மலாக போடுற டீயை விட இதை மாதிரி வித்தியாசமாக போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அதோட லெவலே வேறு லெவலாக இருக்கும். தலைவலிலாம் இருக்கும்போது இந்த மாதிரி டீ நல்லா இஞ்சி தட்டி ஏலக்காய் கிராம்பு சேர்த்து கேரமல் பண்ணி போட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும் ஒரு பிஸ்கட்டோட சேர்த்து சாப்பிடும்போது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். V S K சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.